இன்னைக்கு அநேக நேரம் நம்முடைய வாழ்க்கை அப்படித்தான். நம்ம நினைக்கிறோம், நாம் செய்கிறதெல்லாம் சரி நம்ம நினைக்கிறோம், நாம ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம், நான் செய்கிறது சரி. அந்த ஒரு தாளந்து உள்ள மனிதன் அப்படித்தான் நினைத்தான், நான் செய்தது நான் சரி. ஆனால் தேவன் எதிர்பார்த்த உண்மை அங்கே இல்லை. அந்த மனிதனை பார்த்து சொல்லுகிறார், இருளும் எங்க கொண்டு போடுங்க, பால் கடிப்பு நிறைந்த இடத்துல அந்த மனுஷனை கொண்டு என்ன செய்யுங்க, போடுங்க. ஏன்னா அவன் நான் எதிர்பார்த்த உண்மை அவனிடத்துல, ஐயா அவன் செய்தது சரி, எஜமா என் கரத்துல ஒண்ணு தந்துட்டு போயிருக்கிறாரு, திரும்பி வரும்போது நான் என்ன செய்யணும், கொடுக்கணும், அவ்வளவுதான். அவனுக்கு என்ன அதுதான். இதை நான் என்ன செய்திடக்கூடாது, துளைத்து விட கூடாது. இதை நான் மற்றவர்களுக்கு சும்மா கொடுத்து விட கூடாது. எஜமான் வருவா, இதை நான் திருப்பி கொடுக்கணும். அவனிடத்துல உண்மை இருந்ததா இல்லையா? இருந்தது, உண்மை இருந்தது. ஆனா எஜமான் எதிர்பார்த்த உண்மை இல்லை.